கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ஒப்பற்ற நாமத்திலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். மறுபடியும் இந்த காலை தியானத்தில் உங்களோடு பேசுவதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். யோவான் நான்காவது அதிகாரத்திலே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பதினோராவது வசனத்தை வாசிக்கிறேன். அதற்கு அந்த ஸ்திரீ, ஆண்டவரே, மொண்டு கொள்ள உம்மிடத்தில் பாத்திரமில்லையே, கிணறும் ஆழமாய் இருக்கிறதே, பின்ன எங்கே இருந்து உமக்கு ஜீவ தண்ணீர் உண்டாகும்? இந்த கிணற்றை எங்களுக்கு தந்த நம்முடைய பிதாவாகிய யாக்கோபை பார்க்கிலும் நீர் பெரியவரோ? அவரும் அவர் பிள்ளைகளும் இந்த அவர் மிருக ஜீவன்களும் இதிலே குடித்ததுண்டே என்றாள். பிரியமானவர்களே, இந்த அருமையான பெண் ஆண்டவர் இயேசு ஆரம்பித்து வைத்த அந்த உரையாடலை, விவாதத்தை மிக அருமையாக தொடர்கிறதை பார்க்கிறோம். இவர் ஜீவ தண்ணீரை நீ அவர்கிட்ட கேட்டிருந்தீங்கன்னா கொடுத்துருப்பார்னு சொன்ன உடனே இந்த பெண்ணுக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த கிணத்துக்குள்ள இருக்கிற தண்ணி தான். அந்த தண்ணியை கொடுக்கணுன்னாக்க தண்ணியை மொண்டு கொள்றதுக்கு பாத்திரம் இருக்கணுமே, பாத்திரத்துல தானே தண்ணியை மொண்டு கொடுக்க முடியும், இல்லாட்டி எப்படி தர முடியுங்கிற ஒரு யதார்த்தமான ஒரு லாஜிக்கு பொருந்தி வருகிற ஒரு நல்ல கேள்வி அந்த பெண் ஆண்டவர்கிட்ட கேட்குற. பதினோராம் வசனத்துல, மொண்டு கொள்றதுக்கு உம்மிடத்தில் பாத்திரம் இல்லையே, பக்கெட் இல்லையே, குடம் இல்லையே, கிணறும் ஆழமா இருக்கிறது, இந்த கிணறு ரொம்ப ஆழம், பின்ன எங்க இருந்து உமக்கு ஜீவ தண்ணீர் உண்டாகும்? அப்ப ஜீவ தண்ணீர்னு அவன் நினைச்சது இந்த கிணத்துக்குள்ள இருக்கிற தண்ணி மாதிரி இன்னொரு தண்ணி. இதை எப்படி எடுப்பார் இவர், எங்க இருக்குது, இந்த கிணத்தை விட்டா தண்ணிக்கு இந்த எல்லையிலேயே வழி இல்லையே என்று நினைக்கிறான். அதுக்கப்புறம் திடீர்னு அவ அங்க பேசிட்டு இருந்தவ, இந்த கிணற்றை எங்களுக்கு தந்தவர் நம்முடைய பிதாவாகிய யாக்கோபு, அவரை விடவா நீர் பெரியவர், அவரும் அவர் பிள்ளைங்களும் அவர் மிருக ஜீவன்களும் இதுல குடிச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்ற. அப்ப ஜீவ தண்ணீரை கொடுக்குறேன்னு உடனே தன்னுடைய முற்பிதா அந்த கிணத்தை கொடுத்தவர், வெட்டினவர், அந்த தண்ணி வசதியை ஏற்படுத்தின தங்களுடைய முற்பிதாவாகிய யாக்கோபு இடத்துல அவள் போய் இணைக்கிறாள். அவரை விடவாங்க நீங்க பெரியவர் அப்படின்னு சொல்லி இயேசுவை கேட்கிறார். அப்ப அவளுடைய கேள்வியில ஒரு சிந்தனை, சிந்தனை ஓட்டம் அவளுக்குள்ள சிந்திக்கிறா, யோசிக்கிறா, என்ன இப்படி சொல்றாருங்கிறத அவருக்கு வா சொல்ற காரியங்களை உள்வாங்கிறா. இதெல்லாம் நமக்கு தெரியுது. அதனால தான் இந்த மாதிரி ஒரு அற்புதமான கேள்விகளை இயேசுகிட்ட அவள் தொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நாம் பேசுகிற வசனத்தை கேட்குறவங்க சிந்திக்கிற தூண்டுற மாதிரி நம்ம பேசணும். நான் சொல்கிறேன் இதை கேளு நம்ப அப்படிங்கிற பாணியில அல்ல, அவங்கள சிந்திக்க தூண்டி அவங்களே யோசிக்கணும். அப்படி நாம் மக்களை தூண்டுகிறவர்களாக சிந்திக்க தூண்டணும். அப்படி தூண்டும் போது அவங்க அதை குறித்து இன்னும் அதிகமாக யோசிப்பாங்க. ஆகவே இந்த பெண்ணு தனக்குள்ள யதார்த்தமாக தோன்றின சந்தேகத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட கேட்கிறத நம்ம பார்க்கிறோம். கிறிஸ்துவ அறியாத மக்களோ அல்லது கிறிஸ்துவ அறிந்து கொள்ள ஆர்வம் காட்டுகிற பெயர் கிறிஸ்தவங்களோ நம்மக்கிட்ட பைபிளில் இருந்து சில கேள்விகளை கேட்கும்போது கோபப்படாமல் அவங்களுடைய குழப்பங்கள் நீங்கும்படி நமக்கு தெரிந்ததில் பதில் சொல்லலாம். தெரியலன்னா தெரியலன்னு உண்மையை ஒத்துக்கிட்டு அதை பற்றி தெரிந்து கொண்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். அப்படி நம்ம சொல்லும்போது அவங்களுக்கு நம்ம மேலே உள்ள நம்பிக்கை அதிகரிக்கும். அதனால் நம்மை நம்புறவங்க நாம் சொல்லுகிற ஆண்டவரை நம்புவாங்க. அதனால் அவங்களுடைய நம்பிக்கைக்கு ஏற்றவர்களை நடப்போம், சிந்திக்க தூண்டுவோம், கேள்விகளை கேட்டு எரிச்சல் அடையாமல் அதுக்கு பதில் சொல்ல முற்படுவோம். தேவன் தாமே நம்மை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.